புழல் அருகே வீட்டிற்கு திருட வந்த நபர் வீட்டில் எதுவும் இல்லை என பென்சிலில் கடிதம் எழுதிவிட்டு சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் புழல் அருகே வசித்து வரும் லதா என்பவர் தீபாவளிக்கு சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய நிலையில் வீட்டின் கதவு உடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே காவல்துறைக்கு அவர் தகவல் கொடுத்துள்ளார். இந்நிலையில் வீட்டிற்கு திருட வந்த நபர் வீட்டில் 4 வெள்ளித்தட்டை தவிர வேறு எதுவும் இல்லை, தெரியாமல் வந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சுவற்றில் பென்சிலில் எழுதிவிட்டு சென்றுள்ளார். சென்னை திருவேற்காட்டில் தனியார் நிறுவனத்திற்குள் புகுந்து ஊழியர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவேற்காட்டைச் சேர்ந்த 25 வயதான டெல்லி பாபு மேலயனம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் சூப்பர்வைசராக வேலை செய்து வந்தார். இவரது நிறுவனத்திற்கு சென்ற இளைஞர் ஒருவர் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு தப்பிச் சென்றார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த டெல்லி பாபு அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து டெல்லி பாபுவை கொலை செய்ததாக வினோத் மற்றும் அவரது நண்பர் மோகனை போலீசார் கைது செய்து விசாரித்ததில் வினோதின் மனைவி நிவேதாவுடன் டெல்லி பாபு தகாத உறவில் இருந்து வந்ததாகவும் அதனால் கொலை செய்ததாகவும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளனர். ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.